வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. இங்கு சிறப்பதொரு ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் 25வது வெள்ளி விழா கருத்தரங்கம் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய மேடையை எனக்கு அளித்த உயர்திரு பண்டித் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்றென்றும் எங்களுக்கு மூத்த குருநாதராக விளங்கும் மருதமலை குருஜி ஐயாவை வணங்கி, மேலும் இங்கு வந்திருக்கும் ஜோதிட ஆசான்கள் அருமை நண்பர் பிரகாஷ் ஐயாவை நன்றி கூறி, வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியும் கூறி எனது உரையை இங்கு ஆரம்பிக்கிறேன். தலைப்பு அப்படிங்கிறது இல்லை, இருந்தாலும் நாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. எல்லாருமே விதி மதி கதி அப்படின்னு இதை வச்சு பலன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லோரும் எல்லா விதத்தில் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம், அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு சூரியனை மட்டும் வைத்து எப்படி பலன் சொல்ல முடியும்? சூரியனை மட்டும் வைத்து எப்படி பலன் சொல்ல முடியும்? ஐயா, சூரியனுடைய ஆட்சி வீடு எந்த வீடு? சிம்மம். நீச்ச வீடு. எத்தனை வீடு ஆச்சு? சிம்ம வீட்டுக்கும் துலாம் வீட்டுக்கும் மொத்தம் வீடு எத்தனை? 3 தானே? 3 தானம்மா? அப்ப சூரியன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதிலிருந்து 3ஆம் இடம் உங்களுக்கு ஒரு மைனஸை சொல்லும். ஜாதகத்தில் எங்கே வேணாலும் எடுத்துக்காங்க. யாராவது ஒரு லக்கணம் ஒரு சூரியன் நிற்கிற கூடிய இடத்த சொல்லுங்க.
துலாம் லக்கணம்.
துலாம்ல சூரியனா?
லக்கணம் வந்து துலாம்.
லக்கணம் துலாம், கும்பத்தில். சரி, கும்பனா கும்பம், மீனம், மேசம். அப்போ துலா லக்கணத்துக்கு 7. அப்போ 7க்குடைய நண்பர்கள் வட்டாரம் சிறப்பாக இருக்காது. அவருக்கு மன வாழ்க்கை சிறப்பு இல்லை என்பதையும் சொல்லும். இருந்தாலும் அதில் ஒரு தாமதமாயிருக்கணும். ஒரு இதே ஒரு ஆணாக இருந்து கூட்டு தொழில் செய்யலான்னு இருந்தால் செய்யக்கூடாது. எப்படிம்மா இருக்கு?
இல்ல, கல்யாணத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அப்பா இறந்துட்டாரு. அப்புறம் நான் அப்பா இறந்துட்டாருங்க. அப்புறம் பிஸ்னஸ் வந்து நான் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
யாரும் இதெல்லாம் பார்ட்னர்லாம் இல்லை.
இதே போல தான் சொல்லும். நீங்கள் ஒரு விஷயம் இப்படி தான் எடுக்கணும். சரிங்கம்மா, ஓகே. அப்படி எடுக்கணும் அப்படின்னா இப்போ லக்கணத்துக்கு தான் நம்ம பார்த்தோம். அடுத்தது நீங்கள் 4ஆம் அதிபதிக்கு பார்க்கலாம், 4ஆம் இடத்துக்கு பார்க்கலாம். அப்போ யாருக்கு சொல்ல முடியும்? தாயாருக்கு சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ 9ஆம் இடத்தை பார்த்து அந்த சூரியன் நிற்கக்கூடிய இடம் என்னவா இருக்கோ அதை வச்சு நீங்கள் பலனை சொல்லிகிட்டே போகலாம். இப்போ அவங்க சொன்னது 7ஆம் இடத்துல சூரியன். அப்போ 4க்கு அது 4, அது 4ஆம் இடத்துக்கு அது 4. அப்போ அந்த அம்மாவுடைய அம்மா, அவங்க ஜாதகருடைய அம்மாவுடைய அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டுருந்தா மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்து தான் முன்னேற்றத்துக்கு வந்திருப்பாங்க. எப்படிமா? சரிங்களா? அப்போ அப்படி தான் சொல்லும். அப்போ 9ஆம் இடத்துக்கு அது 11ஆம் இடம். அங்கே லாபஸ்தானங்களும் ஆசைகள், எண்ணங்கள், வெற்றிகள் இதெல்லாம் வந்து மைனஸில் இருந்து தான் முன்னேற்றம் வந்திருக்கும். முன் வாழ்க்கை பிரச்சனையை சொல்லும், கட்டாயமாக சொல்லும். இது யாராருக்கு சொல்லும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பாவக உறவுக்கும் அந்த பாவக அதிபதிக்கும் எப்படியெல்லாம் அது வருகிறதோ அதே போல தான் இருக்கும். சரி, ஒரு கிரகத்துக்கு சொல்லிட்டாவே இன்னொரு கிரகத்துக்கு நீங்கள் போக முடியும் இல்லையா? ஒரு கிரகத்தை சொல்லிட்டோம், அப்ப இன்னொரு கிரகத்துக்கு போக முடியும் இல்லையா? இப்ப சந்திரன் எடுத்துக்கிட்டா சந்திரனுடைய ஆட்சி வீடு எங்க? அப்படியா? பார்த்துங்க. அப்ப கடக வீடு, நீச்ச வீடு விருச்சிகம். அங்க கடகத்திலிருந்து எண்ணிட்டு வாங்க, 5ஆம் வீடு. அப்ப ஒருத்தருடைய ராசிக்கு 5ஆம் இடம் ஒரு மைனஸை சொல்லும். இப்ப யாராவது ஒரு லக்கணம், ஒரு ராசி, விருச்சிக லக்கணம் மிதுன ராசி, மிதுன ராசிக்கு 5ஆம் இடம் எதுங்க? துலாம். அப்ப அது 12ஆ வருதுங்களா? விரயஸ்தானமா வருதா? அப்ப இவங்களுக்கு தூக்கம் குறைவு, பயணங்கள் கவனம், இரவு பயணங்கள் கூடாது. அப்ப துலாம் வீடு அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அங்க ராகுடைய நட்சத்திரம் நடு நட்சத்திரமாக இருக்கும். அப்ப முன்னோர்களுடைய அனுகரணை அந்த வீட்டில் இல்லைன்னு அர்த்தம்.
இருக்கா இல்லையாம்மா? சரிங்களா? இப்போ அதே போல் நீங்கள் அதுக்கு 4ஆம் இடம், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துக்கு எடுத்து அந்த சந்திரன் நிற்கக்கூடிய இடம் என்னவா இருக்கு, அதற்கு 5ஆம் இடம், அந்த 4ஆம் பாவகத்துக்கு என்ன வருது, 4ஆம் அதிபதிக்கு என்ன வருது, இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா ஜாதகத்தை ஈஸியாக பலன் சொல்லி முடிக்கலாம். இது ஒரு ஸ்டைல் தான், நீங்கள் பார்க்கறத மாற்றிக்க வேண்டாம், இதையும் சேர்த்திக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். இவ்வளோ பெரிய வாய்ப்பை அளித்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.